இப்போ vengal rao அப்படிங்கிற அந்த நகைச்சுவை நடிகர் கூட உடல் ரீதியா பிரச்சனை வரும்போது இப்போ வடிவேல் சார் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் உதவி தொகை கொடுத்திருக்காரு. ஆனா அவருமே ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த உதவியை பண்ணியிருக்காரு.
காலம் அவங்களை வந்து அந்த மாதிரியான இடத்துல கொண்டு போய் விட்டுருது. ஏன்னா அவங்க ஊருக்கு போக முடியாது, ஒரு சில படங்கள் நடிச்சிருவாங்க, வெளியில் போனால் தெரிய ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, இவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் இருக்காது.
ஓகே.
பத்து நாள் ஷூட்டிங் இருக்கும், பத்து நாள் இருபது நாள் இருக்காது.
நடிகர் சங்கத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் கொடுத்திருக்காங்க.
ஆமாம், ஒரு ரெண்டு நாள் ட்ரீட்மெண்ட் கூட பத்தாது. இதை மொத்தமாக கலெக்ட் பண்ணி நடிகர் சங்கத்தின் சார்பாக போய் ஒருத்தவங்க கொடுத்து அவங்க வேணுங்கிற ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா சரியாக இருக்கும். ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறவராக இருப்பார், கிட்டத்தட்ட அவர் ஐம்பது ரூபா தர்மம் பண்ணக்கூடிய மனதில் இருப்பார். ஒரு கோடி ரூபா வச்சிருப்பாரு, அவர் நூறுரூவா கூட செய்யாத மனதில் இருப்பார். இல்லை, நடிகர் சங்கம் பெப்சிலேருந்து பண்ணாங்க. தனிப்பட்ட நடிகர்கள் நிறையா பண்ணாங்க. மயில்சாமிலாம் அந்த நேரத்தில் நிறைய பண்ணார். மணிரத்னம் ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்து மியூசிஷியன்கெலாம் பண்ணார்.
சார், ஆக்சுவலா வடிவேல் சாரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவருக்கு அவரை பத்தினும் நிறைய சர்ச்சைகள் அப்பப்ப வந்துகிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது வடிவேல் சார் வந்து இந்த vengal raoவோட விஷயத்திலேயே கூடவே இருந்த ஒருத்தருக்கு முன்னாடி உதவி பண்ணியிருக்கலாம், அவருக்கு அந்த எண்ணம் இல்லை அப்படிங்கிறாங்க.
இல்லை, இந்த அளவுக்கு பண்ணதே பெரிய விஷயம். அவரை அவரை பற்றி நிறைய நெகட்டிவான விஷயங்கள் வந்துட்டு இருக்கப்ப vengal raoவுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
ஆமா,
இது வரைக்கும் யாருக்கும் செய்யலை, அவர் கூட ஒர்க் பண்ணவங்க நிறையா கம்ப்ளைண்ட் அப்படின்னு நிறையா போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த நேரத்தில் அவர் ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காருங்கிறது வடிவேல் சம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்போ ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
ம் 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 G Cinema நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில சினிமா விமர்சகர் திரு சுபைர் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
திரைத்துறையை பொறுத்த வரைக்குமே துணை நடிகர்களா இருக்கட்டும், இல்லை துணை நகை நகைச்சுவை நடிகராக இருக்கட்டும், இல்லை back dancers, technician, assistant directors, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் சேர்ந்தது தான் சினிமா. வெறும் நடிகர் நடிகைகள் மட்டும் இல்லாம இவங்க எல்லாரும் சேர்ந்து வேலை பண்ணாதான் அது ஒரு திரைப்படம் உருவாகும். ஸோ அப்படி இருக்கும் போது இந்த துணை நடிகர்களுக்கெல்லாம் இந்த உடம்பு சரியில்லை, இல்லை பொருளா பொருளாதார ரீதியாக ஏதோ ஒரு பிரச்சனை, இல்லை குடும்ப குடும்பம்ன்றது அவங்க உடல் சார்ந்த பிரச்சனைகள் அப்படி வரும்போது பெரிய பெரிய நடிகர்கள் அந்த அளவுக்கு முன் வந்து உதவி செய்யறது இல்லையோ? ஏன்னா நிறைய துணை நடிகர்கள் நம்ம பார்த்துருக்கோம், சமீபத்துல உடல்நிலை த குறைவால இறந்திருக்காங்க. இப்போ vengal rao அப்படிங்கிற அந்த நகைச்சுவை நடிகர் கூட உடல் ரீதியா பிரச்சனை வரும்போது இப்போ வடிவேல் சார் ஒரு ஒரு லட்சம் ரூபாய் உதவி தொகை கொடுத்திருக்காரு. ஆனா அவருமே ரொம்ப நாள் கழிச்சு தான் அந்த உதவியை பண்ணியிருக்காரு. அவரோட சேர்ந்து நிறைய படங்கள் அவர் நடிச்சிருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் முன் வந்து பெரிய நடிகர்களுக்கு அது தோண மாட்டேங்குது?
இல்லை, அவங்க துணை நடிகராக ஆகணும்னு சினிமாவுக்கு வரல.
ம் நடிகரா ஓகே.
அவங்களும் ஒரு பெரிய ஹீரோவா ஹீரோயினாக ஆகணும்னு நினச்சி தான் வர்றாங்க. காலம் அவங்களை வந்து அந்த மாதிரியான இடத்துல கொண்டு போய் விட்டுருது.
ம்
ஏன்னா அவங்க ஊருக்கு போக முடியாது, ஒரு சில படங்கள் நடிச்சிருவாங்க, வெளியில் போனால் தெரிய ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது அந்த இடத்துல விட்டுரும்.
ம்
ரெண்டாவது, இவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வருமானம் இருக்காது.
ஓகே.
பத்து நாள் ஷூட்டிங் இருக்கும், பத்து நாள் இருபது நாள் இருக்காது. ஒரு படம் ஓடுனா அவங்களுக்கு கொஞ்சம் அந்த அந்த படம் ஓடுற அந்த ஸ்பீடில் அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். அப்புறம் வாய்ப்புகள் கிடைக்காது. இப்போ அவங்க வெளியே இறங்கி போய் டீ கடையில் டீ சாப்பிட்டாங்கன்னா அந்த படத்தில் நடிச்சு வருதானா, அந்த படத்தில் நடிச்சு வருதான்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்
அப்படிங்கும்போது அவங்க வேறு அந்த மிச்சம் இருக்க இருபது நாளைக்கு வேறு வேலையும் போக முடியாது. அப்போ அந்த பத்து நாள் சம்பாரிச்ச சம்பாரிச்சதை வச்சு தான் ஓட்டுவாங்க.
ம்
அப்புறம் இது ஒரு அவங்க உடலில் தெம்பு இருக்கிற வரைக்கும் வேலை செய்வாங்க.
ஓகே. ம்.
அதுக்கு பிறகு அவங்க முடியாமல் போகிறப்ப உடல்நிலை சரியில்லாமல் போயிடுது, குடும்பத்தை பார்த்துக்கிறாம போகிறது, அவங்க பெரிய ஒரு பொருளாதார சிக்கலில் மாட்டிக்கிறாங்க.
கரெக்ட்.
இதை வந்து நடிகர் சங்கம் வந்து முறைப்படுத்தணும். நடிகர்கள் விட்டுருங்க, மற்ற டெக்னீஷியன்ஸ்லாம் விட்டுருங்க, நடிகர் சங்கம் இதை முறைப்படுத்தி எப்படி ஒரு அரசாங்க ஊழியர்களுக்கு ஒரு பென்ஷன் மாதிரி வருது, ஒரு மெடிக்கல் இன்சூரன்ஸ் கொடுக்குறோம், அந்த மாதிரி சில விஷயங்கள் பேசுகிறாங்க, சில விஷயங்கள் மறைமுகமாக பண்ணிகிட்டு இருக்கிறாங்க, சில விஷயங்கள் ஓப்பனாக பண்ணுறாங்க.
ஓகே.
இதை முறைப்படுத்தி ஒரு முழுவதுமாக செய்யணும். நடிகர் சங்கம் தமிழ்நாட்டில் இருக்கிற நடிகர் சங்கம் வந்து மிக பழமையான நடிகர் சங்கம்.
ஓகே.
இதுக்கு பெரிய பெரிய பாரம்பரியம்லாம் இருக்குது. அப்போ அதை வந்து முறைப்படுத்தணும். இந்த மாதிரி நலிந்த கலைஞர்களுடைய உடல்நிலை சரியில்லையா, நீங்கள் வந்து ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி ஏதாவது வச்சு அவங்களுக்கு எடுத்து அவங்கள சரி பண்ணுறதுக்கு வேலை, மாதம் மாதம் அவங்களுடைய வாழ்வாதாரத்தை போக்குறதுக்கு ஒரு விஷயம். இதை என்ன பண்ணணும்னா, நீங்கள் இந்த இதை கலெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு சந்தா மாதிரி மாதம் மாதம் பெரிய நடிகர்கள்ட்ட வாங்கலாம்.
ம்.
பெரிய விஷயமே கிடையாது, ஆன்லைன்லேயே பண்ணி போயிடுவாங்க. இப்போ அஜித்தோ விஜய் இந்த மாதிரி பெரிய ஆர்டிஸ்ட் இருக்காங்க, மாதம் மாதம் நடிகர் சங்கத்துக்கு சந்தா ஒரு ஐயாயிரம் ரூபா பெரிய நடிகர்கள், சுமார் நடிகர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபா இந்த மாதிரி போட்டிங்கனாலே ஒரு மாதத்துக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு வந்துடும்.
ஓகே சார். ஆ. ம். ஓகே, வந்துரும். ம்.
அந்த அமௌண்ட்டை நீங்கள் எடுத்து வச்சு இந்த மாதிரி நலிந்த கலைஞர்கள் கொடுக்கலாம். யாராவது உடம்பு சரியில்லாமல் போய் ஒருத்தவங்கள்ட்ட போய் நிற்கிறதுக்கு, அவங்க வந்து வீடியோ போடுறதுக்கு, நம்ம உண்மையில் நலிந்த கலைஞராக இருக்கார்.
ஓகே. ம். ம்.
vengal rao இருக்காருன்னா அவர் வந்து ஒரு ஃபைட் மாஸ்டராக இருந்தவர் ஆரம்பத்தில்.
ஓகே. ஆ.
இப்போ தான் நமக்கு காமெடி. அவர் பெரிய நிறைய படங்களுக்கு ஃபைட் பண்ணியிருக்கார். Fight master, stunt sorry stunt மாஸ்டராக இருந்தவர், ஸ்டண்ட் ஆக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தவர்.
Okay.
ஆனால் ஒரு காலகட்டத்தில் அவருடைய பாடி லாங்குவேஜ், அவர் பேசக்கூடிய ஸ்லாங்கெல்லாம் பார்த்து அவர் காமெடி நடிகராக ஆக்கிட்டாங்க. அந்த நிறையா வடிவேல் உடைய பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓகே.
இப்போ திடீர்னு பார்த்தா அவருக்கு உடம்பு சரியில்லை. அவர் வந்து ஆந்திராவில் போய் அவருடைய விஜயவாடா பக்கத்தில் ஒரு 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 கிராமத்தில் இருக்கிறாரு. ஒரு வீடியோ போடுறாரு, எனக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரோக் மாதிரி வந்துருச்சு, என்னால் முடியல, எனக்கு டெய்லி ஐயாயிரரூவா தேவைப்படுது அப்படின்னு. அந்த வீடியோ பார்த்துட்டு சிம்பு தான் முத முதல்ல ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாரு.
குடுக்குறார். ஓகே.
சிம்பு தான் ஒரு ரெண்டு லட்ச ரூபா கொடுக்குறாரு. அதை பார்த்து அப்புறம் வடிவேல் ஒரு ஒரு லட்ச ரூபா, அப்புறம் ராஜ ஐஸ்வர்யா ராஜேஷன் நிறையா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து நடிகர் சங்கம் இந்த மாதிரியான ஆட்களை தேர்ந்தெடுத்து நடிகர் சங்கத்தின் மூலியமாக வந்துச்சுன்னா ஒரு அமௌண்ட் கிடைக்கும்.
நடிகர் சங்கத்துல தான் பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அது வந்து இந்த எப்படி ஒரு ரெண்டு நாள் ட்ரீட்மெண்ட் கூட பத்தாது. இப்போ நடிகர் சங்கம் இதை மொத்தமாக கலெக்ட் பண்ணி நடிகர் சங்கத்தின் சார்பாக போய் ஒருத்தவங்க கொடுத்து அவங்க வேணுங்கிற ஒரு ஹெல்ப் பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு முறைப்படுத்துனாங்க, இந்த விஷயத்தை முறைப்படுத்துனாங்கன்னா சரியாக இருக்கும்.
ம். ம். முறைப்படுத்துனாங்கன்னா ஓகே.
இது எல்லாமே அவங்களுக்கு நிரந்தரம் இல்லாத ஒரு வருமானம் இல்லாத காரணம் தான்.
Okay sir.
இதையெல்லாம் அவங்க முறைப்படுத்தணுங்கிறது. அது நடிகர்கள் கொடுக்குறாங்க கொடுக்கல அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தனிப்பட்ட விஷயம்.
Okay.
ஒரு நூறுரூவா சம்பாதிக்கிறவராக இருப்பார், கிட்டத்தட்ட அவர் ஐம்பது ரூபா செலவு தர்மம் பண்ணக்கூடிய மனதில் இருப்பார்.
ஓகே.
ஒரு கோடி ரூபா வச்சிருப்பார், அவர் நூறுரூவா கூட செய்யாத மனசில் இருப்பார். மனிதர்கள் பல விதமாக இருக்காங்க. அது சினிமா நடிகர்கள் மட்டும் கிடையாது, எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க. அப்போ உதவிகள் செய்யணுங்கிறது அவங்க தனிப்பட்ட விருப்பு தான். அதை நம்ம வந்து நம்ம போய் கம்பல் பண்ண முடியாது. இது ஆர்கனைஸ்டாக இருக்கக்கூடிய நடிகர் சங்கம் இதை முறைப்படுத்தலாம்.
சார், ஆக்சுவலாக வெங்கல் ராவுன்னு இல்லை, இன் பிட்வீன்ல இறந்த அங்காடி தெரு அவங்க சிந்துவா இருக்கட்டும், அவங்களும் நிறைய வீடியோஸ் போட்டிருந்தாங்க, இந்த மாதிரி எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லி. அடுத்தடுத்து ரேணிகுண்டா படத்துல நடிச்ச அந்த நடிகரா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இந்த கொரோனா டைம்ல குறிப்பா வந்து ரொம்பவே அவஸ்தைப்பட்டாங்க, இந்த வேலை இல்லாம, அவங்களுக்கு சம்பளம் இல்லாம. ஸோ அந்த மாதிரி டைம்ல நடிகர் சங்கம் அட்லீஸ்ட் அவங்களுக்கு குறைந்தபட்ச அத்தியாவசிய பொருட்களையாவது கொடுத்துருக்கலாம் குடுத்தா பட் அது ஆனா அந்த கேப்ல பத்தாதுல்ல.
நடிகர் சங்கம் வந்து கொடுத்தாங்க.
ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு, எட்டு மாசம் லாக்டவுன்.
ம்
ஷூட்டிங் எதுவுமே கிடையாது. மத்த துறைகள்லாம் ஓப்பன் பண்ணிட்டா கூட இந்த ஷூட்டிங் அப்படின்றது நடக்கல. ரொம்ப நாள் கழிச்சு தான் அது ஓப்பன் ஆச்சு. அதுவும் இத்தனை லிமிட் தான் இருக்கணும், இத்தனை பேர் தான் இருக்கணும், அதிகமான கூட்டம் சேரக்கூடாது. இந்த மாதிரியான லிமிடேஷன்ஸ் இருக்கும்போது, இன்னும் நடிகர் சங்கம் ஏதாவது பண்ணியிருக்கலான்னு பெப்சில இருந்தோ, இல்ல மத்த மத்த சங்கங்கள்ல இருந்து ஏதாவது பண்ணியிருக்கலாம்னு நினைச்சிருந்தாங்களே.
இல்லை, நடிகர் சங்கம் பெப்சிலேருந்து பண்ணாங்க.
ம்.
தனிப்பட்ட நடிகர்கள் நிறையா பண்ணாங்க. மயில்சாமிலாம் அந்த நேரத்தில் நிறைய பண்ணார்.
ஓகே. ம்.
மயில்சாமி பண்ணார். நிறைய நடிகர்கள் தனி தனிப்பட்ட முறையில் பண்ணியிருக்காங்க. மணிரத்னம் ஒரு பெரிய அமௌண்ட் கொடுத்தது, மியூசிஷியன் யூனியனுக்குலாம் பண்ணார்.
ம்.
அவங்கவுங்க நிறைய அவங்க சக்தி.
முடிஞ்ச அளவுக்கு.
ஆனால் அந்த பேரிடர் வந்து யாரும் எதிர்பார்க்காது.
ம். ஓகே.
லாக்டவுன்னா ஒரு வாரம் நாலு நாள் நடக்கும் அப்படிங்கிற வருஷ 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 கணக்கில் போயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலாம் ஷூட்டிங் இல்லாமல் இருக்கப்ப அது ஒரு நம்மளை மீறிய ஒரு ஒரு பேரிடர்.
பேரிடர். ஓகே.
அதை வந்து நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் எல்லாரும் முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு மனிதாபிமானத்தோடு பண்ணாங்க.
ம். சார் ஆக்சுவலா வடிவேல் சார பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவருக்கு அவர பத்தினும் நிறைய சர்ச்சைகள் அப்பப்ப வந்துகிட்டு தான் இருக்கும். அவர் கூட வொர்க் பண்ணவங்க எல்லாருமே இவர் எங்கள வளர விடல. இவர் சொன்னாதான் எங்கள இந்த படத்துல போடுவாங்க. அதுவும் கம்மி சம்பளத்துல தான் போடுவாங்க. நிறைய நடிகர், நடிகைகள் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது வடிவேல் சார் வந்து இந்த வெங்கல்ராவோட விஷயத்திலேயே அவருக்கு ரொம்ப லேட்டா தான் உதவி பண்ணாரு. தன் கூடவே இருந்த ஒருத்தருக்கு முன்னாடி உதவி பண்ணியிருக்கலாம். அவருக்கு அந்த எண்ணம் இல்ல அப்படிங்கிறாங்க.
இல்லை, இந்த அளவுக்கு பண்ணதே பெரிய விஷயம்.
ஒரு லட்சம் ரூபான்றது வடிவேல் சாருக்கு அவ்வளோ பெரிய தொகை இல்லையே!
இல்லை, அவரை அவரை பற்றி நிறைய நெகட்டிவான விஷயங்கள் வந்துட்டு இருக்கப்ப வெங்கல்ராவுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு.
ஆமா.
இது வரைக்கும் யாருக்கும் செய்யலை, அவர் கூட ஒர்க் பண்ணவங்க நிறையா கம்ப்ளைண்ட் அப்படின்னு நிறையா போயிட்டு இருக்க நேரத்தில் இந்த நேரத்தில் ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காருங்கிறது வடிவேல் சம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்குறப்ப ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
ம். ம். ம்.
அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயந்தான். அது அவர் எவ்வளோ கொடுக்கணும் கொடுக்க வேணாங்கிறதுல அவங்க முடிவு பண்ண வேண்டியது.
ஓகே சார். ம்.
ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்காரு இப்போ. அது உண்மையிலேயே ஓரளவுக்கு இப்போ வரவேற்கத்தக்க விஷயந்தான், பாராட்டக்கூடிய விஷயந்தான்.
ம்.
அது தொடர்ந்து சிம்புலாம் வந்து அவரோட பெருசாக க கனெக்டாக இல்லை.
ஆமா.
ஆனால் சிம்பு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தாரு. முதல்லயே முத முதல்ல கொடுத்தது வந்து சிம்பு தான்.
குடுத்தது அவர்.
அந்த மாதிரி அவங்களோட தனிப்பட்ட விஷயம் அது. அவர் எவ்வளோ கொடுக்கணும் கொடுக்க வேணாங்கிறதெல்லாம் அவங்க தனிப்பட்ட விஷயம். வடிவேல் அவர்களுக்கு பெருசாக இப்போ பீக்கில் இல்லை. ஒரு மார்க்கெட்டில் நம்ம தொடர்ந்து அந்த அன்னைக்கு இருந்த பிஸி இன்றைக்கி இல்லை. அன்றைக்கி இதெல்லாம் வந்து ஒரு நாள் டெய்லி பேஸில் சம்பளம் வாங்கியிருந்த ஒரு நடிகர் அன்றைக்கி லேக்ஸ் கணக்கில் டெய்லி பேஸில் வாங்கியிருந்தவர் இன்றைக்கி பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை.
ஓகே. டெய்லி. ஓகே. ஆ.
அப்படி இருந்தும் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது உண்மையில் நல்ல விஷயந்தான்.
ம். ஆக்சுவலா இந்த மாதிரி உதவி பண்ற மத்த மத்த நடிகர், நடிகைகள்லாம் யார் சார்? நீங்க பார்த்த வரைக்கும். உடனே முன் வந்து உதவினா இவங்க பண்ணுவாங்க.
கவுண்டமணி கவுண்டமணி வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் யாராவது போய் பத்திரிக்கை வச்சிங்கன்னா காசு கொடுத்துட்டு வெளியே சொல்லாதம்பார்.
ஓகே. அவர் கூட வொர்க் பண்ற. ஓ! வெளில சொல்லாதன்னு சொல்லுவாரா? ஏன் அப்படி அவருக்கு புகழ் பிடிக்காதா?
வெளியில் வெளியில் சொல்லாத நிறைய செஞ்சுருக்காரு, நிறையா பண்ணுவார், சைலண்டாக உதவி பண்ணுவார்.
ஓ! சைலன்ட்டா உதவிகள் பண்ணியிருக்காரு. ம்.
அஜித் அஜித் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் ஒரு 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 சீனியர் ஜேர்னலிஸ்ட்டுக்கெலாம் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணதுக்கு அஜித் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறார்.
ஓகே.
அது தெரியும். நிறைய பேருக்கு பண்ணியிருக்கார் அஜித்.
ம்.
நிறைய பேர் பண்ணி வெளியில் சொல்லக்கூடாது அப்படின்பாங்க. அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் நிறைய பேர் பண்ணியிருக்கிறாரு. இறந்து போன நடிகர் மாரிமுத்து, எதிர்நீச்சல் மாரிமுத்து கூட அவர் அவரே அவரே சொல்லியிருந்தார், என் பையன் டென்த்து வரைக்கும் அவர் தான் ஃபீஸ் கட்டினார்.
ஓகே. அஜித் சார்.
அஜித் சார் தான் அவர் பையன் டென்த்து படிக்கிற வரைக்கும் ஃபீஸ் கட்டியிருக்காரு.
ஓகே. Please cut. Okay.
வெளியில் சர்ச்சைகள் மட்டும் தான் பேசுகிறாங்க ஒழிய சிம்பு பண்ண உதவிகள் யாருக்கும் தெரியாது.
ம்.
இந்த செய்தியுமே வந்து வெளியே தெரிய வெளியில் தெரிய வேணாம்னு தான் நினச்சார்.
இந்த ரெண்டு லட்ச ரூபா கொடுத்தது.
ஓகே. ஆ.
ஆனால் நம்ம கொடுத்து ஆரம்பிச்சு விட்டோம்னா நாலு பேர் அதை வச்சு கொடுப்பாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அதையும் வெளியே சொன்னார்.
குடுப்பாங்க. ஓகே.
அந்த மாதிரி சிம்பு நிறைய பண்ண நிறைய ரசிகர்களுக்கு நிறைய பேர்.
ம்.
சூர்யா வந்து அவங்க ஓப்பனாக தெரியும், ஒரு அகரம் ஃபவுண்டேஷன் வச்சு நிறையா பண்ணிகிட்டு இருக்கிறாங்க.
அறக்கட்டளை. ஆம். ம்.
அது மாதிரி அவங்கவுங்க எண்ணங்களை பொறுத்து உதவிகள் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க.
சிம்பு ஆக்சுவலி புதுசு சார். ஏன்னா அவரை பத்தி எப்பயுமே நெகட்டிவான விஷயங்கள் உடனே ஸ்ப்ரெட் ஆயிடும் ஜென்ரலாவே. ஆனா இப்போ இவர் பண்ண இந்த உதவியா இருக்கட்டும், இல்லை இது இப்போ நீங்க சொன்ன விஷயம் கூட நிறைய பேருக்கு புதுசா இருக்கலாம், சிம்பு உதவி பண்ணியிருக்காரா அப்படின்னு. ஆக்சுவலி சிம்பு வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காரு, அவர் கூட இருந்த அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்காக இருக்கட்டும், இல்லை நிறைய பேருக்கு. பட் அது வந்து வெளியில தெரியல.
ஆமாம், அதை வந்து விரும்புறதில்ல சிலர் வந்து அதை வந்து அதை வந்து விரும்ப மாட்டாங்க, உதவி செய்கிறத விரும்ப மாட்டாங்க.
ம்.
சமீபத்தில் இந்த ஐசரி கணேஷோட சிம்புக்கு பெரிய பிரச்சனை, கோர்ட் வரைக்கும் போனாங்கிறது, கோர்ட் வரைக்கும் போனாங்கிறதுலாம் உண்மை.
ஆமா சார். ம். ஆ.
அதற்கு பிறகு அவங்க ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இருக்காங்கன்னு நானே பல முறை சொல்லியிருக்கேன்.
ஆமா.
இப்போ என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து படமே பண்ண போகிறாங்க.
ஓகே. ஆ.
அப்போ சிம்புவை பொறுத்த வரைக்கும் அந்த கம்யூனிகேஷன் தான் பிரச்சனை.
ம். ஓகே.
அவரை போய் தப்பான விஷயத்த வெளியில் லீக் பண்ணிடுறாங்க.
ம்.
ஆனால் ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடிய ஆட்கள், கமல்ஹாசன் மாதிரி ஆட்கள், மணிரத்னம் மாதிரி ஆட்கள் சிம்புவை தொடர்ந்து பயன்படுத்துகிறாங்க.
ஓகே.
அப்படிங்கும்போது அவரை நீங்கள் அப்ரோச் பண்ணுறது, அவரை வெளியிருந்து பார்க்குறது தவறான விஷயமாகவே போகிறதுனால அப்படி ஒரு இதை பரப்பப்படுது. நிறைய பேருக்கு உதவிகள் பண்ணிட்டு இருக்காரு பண்ணிட்டு இருக்காரு சைலண்டாக பண்ணிட்டு இருக்காரு.
வெல் விஜய் சேதுபதி சார் கூட நிறைய ஹெல்ப் பண்ணுவார். அவர்கிட்ட போய் யாராவது ஹெல்ப் கேட்டால் செய்வார். குறிப்பாக வடிவேல் பாலாஜி அவருடைய இறப்பா இருக்கட்டும், இந்த மாதிரி அடுத்தடுத்து நகைச்சுவை நடிகர்கள் இறந்தப்போ அவர் முன் வந்து ஹெல்ப் பண்ணாரு அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை, விஜய் விஜய் சேதுபதி மட்டும் இல்லை, நன்றி கேபி பாலாவாக இருக்கட்டும், லாரன்ஸாக இருக்கும்.
ஓகே.
லாரன்ஸ்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு இருபது வருஷத்துக்கு மேலே வந்து ஒரு ஒரு இது நடத்திட்டு இருக்கிறார் கோடம்பாக்கத்தில்.
சிவகார்த்திகேயன். ஆமாம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய பிள்ளைகள் இருக்கும். ஒரு தனியாக ஒரு வேன் வச்சுருக்காரு. அந்த வேனில் ஸ்கூலுக்கு ஸ்கூலுக்கு கூட்டு போகிறாங்க, கூட்டு வர்றாங்க. ஆரம்ப காலத்துலேருந்து பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு ட்ரஸ்ட் மாதிரி வச்சு அந்த அனாதை குழந்தைகள்லாம் எடுத்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ஓகே.
அந்த மாதிரி நிறைய பேர் விஜய் சேதுபதி கூட இருக்கிற நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நிறையா பண்ணுறாரு. கூட இருந்த ஆட்களுக்கெல்லாம் கூட படம் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த மாதிரி நிறைய நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அது அவங்கவுங்களுடைய மனசை பொறுத்து தான், யாருக்கு செய்யணும் யாருக்கு செய்யக்கூடாது எந்த அளவு அப்படிங்கிறதுல அவங்க டிசைட் பண்ணுறது தான்.
பணத்தை தாண்டி வாய்ப்புகள் கொடுக்குறாங்களோ சார்?
ம்
அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனிலே வந்து இயக்குநர்களை அறிமுகப்படுத்துறது, இந்த மாதிரி வாய்ப்புகள் மூலமாகவும் கொடுக்கறதும் உதவிதானே?
ஆமாம், அப்படி சில பேர் பண்ணுறாங்க. அதாவது விஜய் சேதுபதியே பண்ணியிருக்கிறாரு.
ம். ஆமாம்.
அவர் ரெண்டு மூணு படம் சொந்த படம் பண்ணார். அது மாதிரி இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
சிம்பு நிறைய புதுமுக இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அஜித் நிறைய பேருக்கு கொடுத்துருக்கிறாரு. விஜய் படமே நிறைய பேர் புது இயக்குநர்கள் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எழில்லாம் அவருடைய இன்ட்ரடக்ஷன்லாம் வந்தவர் தான். அது மாதிரி நிறைய படங்கள் அவரும் பண்ணியிருக்காரு.
ம்.
புதுமுக இயக்குநர்கள் பழைய இயக்குநர்கள்லாம் கணக்கு கிடையாது. இந்த கதையை அவங்க சொல்கிற கதை பிடிச்சிருச்சா, அது அவங்களோட ஒரு டேலண்ட் இருக்குது, இவங்களை வச்சு நம்ம பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா பண்ணுவாங்க.
பிடிச்சிருக்கா? ஓகே.
அது அந்த காலத்தை பொறுத்து இன்ஸ்டண்ட்டாக அமைகிறது தான்.
இந்த லிஸ்ட்ல நீங்க கமல் சார், ரஜினி சார் சொல்லவே இல்லையே.
இல்லை, அவங்கெல்லாம் ஒரு ரே ஆரம்ப காலத்தில் புதுமுக இயக்குனரோட சேர்ந்து நிறையா பண்ணாங்க.
ம்.
இப்போ அவங்களுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வருதுல்ல, ஒரு பெரிய படம் பண்ணுறப்ப அவங்களுக்குன்னு ஒரு பிஸ்னஸ் வருது.
ஓகே சார்.
அவங்களுக்குள்ள மார்க்கெட் உள்ள டேரக்டர் தானே போடுவாங்க. இப்போ அவங்களுக்கு நூறு கோடி நூற்றம்பது கோடி சம்பளம் கொடுத்து இவ்வளோ பட்ஜெட்னு போகிறப்ப அதை வந்து ஒரு சேஃப்டியாகவே பண்ணிடுவோமே, எதுக்கு புதுமுக இயக்குனரை வச்சுட்டு அப்படின்னு நம்ம ட்ரை ட்ரை பண்ணுவாங்க.
ஓகே. ம்.
புதுமுக இயக்குனரும் ரஜினிகாந்தோட நிறைய புதுமுக இயக்குனர்னா ஒரு படம் ரெண்டு படம் பண்ணி சக்ஸஸ் பண்ண ஹீரோஸ் டேரக்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. கார்த்திக் சுப்ராஜா இருக்கட்டும், லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், அவர் எங்கே இருக்கிறாங்க, இவர் எங்கே இருக்காங்க.
பா ரஞ்சித்.
ஓகே.
ஒரு படம் ரெண்டு படம் கொடுத்துட்டா அவங்க டேலண்டடாக இருக்காங்க, இவங்களை வச்சு பண்ணால் இவங்க நம்ம நல்லா பண்ணிடுவாங்கன்னு ஒரு கான்ஃபிடன்ட் வந்தோடனே ஒரு இளம் இயக்குநர்கள் இவங்க கூட சேர்ந்து பண்ணுறாங்கல்ல.
இருக்காங்க. ம். பண்றார். ஓகே.
இப்போ கமல்ஹாசன் கூடயே பண்ணிட்டாரு. அது மாதிரி அதாவது நான் அவங்க அது வெற்றி தான், வெற்றி தான் அந்த அவங்கள கொண்டு போய் அந்த இடத்துல சேர்க்கும்.
கொண்டு போய் ஓகே. ஸோ அதாவது இப்போ அதான் அவங்க டாப் ஹீரோஸாக இருந்தாலும் இப்போ இருக்கிற நடிகர்கள் இயக்குனர்களோடையும் அவங்க அந்த சகஜமாக பழகிறது, பேசுறது இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அவங்க எல்லாருமே வந்து இன்னும் வந்து ட்ரெண்டில் தான் இருக்காங்க. அவங்க ஒன்றும் அவுடேட் ஆகலை அப்படின்ற விஷயம் நல்லாவே புரியுது சார். இந்த மாதிரி கஷ்டப்படுற நலிவடைஞ்ச நடிகர் நடிகைகள், துணை நடிகர் நடிகைகள், டான்சர்ஸ், குறிப்பாக அதுலேயும் பெண்கள், இவங்களுக்கெல்லாம் நடிகர் சங்கம் முன் வந்து அதற்குரிய ஒரு சில நடவடிக்கைகளை எடுத்தா இன்னும் இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படி இல்லையா இல்லையா சார்?
ஆமாம், கண்டிப்பாக.
ஆமாம்.
டான்சர்ஸும் டான்சர்ஸும் தனியாக யூனியன் இருக்குது.
ம்.
மற்றபடி பெப்சி தனியாக அந்த யூனியன் இருக்குது. நடிகர் சங்கத்துக்கு தனியாக யூனியன் இருக்குது. ஆல்மோஸ்ட் இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்குது.
ம்.
எல்லாத்துக்கும் தனித்தனி யூனியன் இருக்குது.
யூனியன்ஸ் இருக்கு.
அவங்கவுங்க முடிஞ்ச அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி ஒரே ஒரு சிங்கிள் ரூஃபில் கொண்டு வந்து இதை வந்து ஒரு ஒரு வரமுறைப்படுத்திட்டாங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொஞ்சம் நம்ம தவிர்க்கலாம். ஏன்னா என்ன எவ்வளோ தான் பண்ணாலும் ஒரு கைமீறி போச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
முடியாது.
ஓரளவுக்கு தவிர்க்கலாம்.
இருக்கலாம். அதாவது ஆரம்ப கட்டத்திலே சில பேருக்கு ட்ரீட்மெண்ட் தேவைப்படுது அப்படின்ற சுச்சுவேஷன்ல இந்த ஒரு நிதி உதவி வந்து அவங்களுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதை தாண்டி வாய்ப்புகள் கிடைச்சி அவங்க இன்னும் முன்னேறினா இன்னும் அவங்கள அவங்கள பார்த்துக்கலாம் அப்படிங்கிறது விஷயமும் இதில் பேசப்படுது. சார், இன்னைக்கு வந்து நிறைய கருத்துக்களை நம்ம நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு மக்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.